யார் என்னது இது? கவலைப்படாதீங்க. யாருக்கு இத நீங்க ஆறுதல் சொல்றீங்க ஜாகிர்? நான் நக்கலியா உனக்கு? வினோத் யாருக்கு யாருக்கு இது? வினோத் யாருக்கு போட்டிருக்கீங்க? சும்மா நக்கலியா உனக்கு திருப்பி நல்லா இருக்கு. ஓ! அவருக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஊர்ல கெட்ட வார்த்தை வேற மாரி அக்கா. ஆமா, ஆமா. அததான் மாமாவும் சொன்னாங்க.
ஆமா இல்ல, அததான் நானும் சொல்றேன்.
மேபி இருக்கலாம்னு.
ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி கெட்ட வார்த்தை. இப்போ பிளுக்கா பையன்றது வந்து சின்ன பையன் தான் இங்க சொல்லுவாங்க சென்னையை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அந்த சைடு வந்து அதான் உள்ள தள்ளி பார்த்தாக்கா அது வேற மாதிரி இருக்கும்.
மீனிங்
ஆமா, கெட்ட வார்த்தை மாதிரி ஆயிடுது.
ம். ஓ! நான் ஃபீல் பண்ணேனா அதுக்கா? லைஃப்ல எல்லாருக்குமே நான் என்ன மட்டும் சொல்லல. இப்போ ஜேகேவும், வினோத் அப்புறம் வந்து தம்பி வேலன் எல்லாருமே சொன்னாங்க இல்லையா? லைஃப் வெறுப்பா இருக்குக்கா. அடுத்த ஜென்மம் எதுக்கு இந்த ஜென்மம் எனக்கு புடிக்கல. அதுக்கு சொன்னேன் எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குன்ட்டு. இப்ப சிரிக்கிற இந்த லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் மைண்ட் எப்ப இருக்கும்னே தெரியாது. சில நாள்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. எனக்கும் டாடிக்குமே சில நேரம் தூங்கவே மாட்டோம். எதையா ஒண்ணு நினைச்சிட்டே இருப்போம். சில நேரம் நல்லா தூங்குவோம். சில நேரம் சாப்பிட மாட்டோம். சில நேரம் நிறைய இருக்கு. தாட்ஸ் ஓடி ரன் ஆயிட்டே இருக்கு. அது அததான் சொல்ல வந்தேன். தனியா எதுவும் இல்ல.
எஸ்கே நான் என்ன சொல்றேன்னா, யார் கேட்டது?
ஹாப்பி ஓணம்பா.
வேலு கேட்டதா? அடுத்த ஜென்மம் இருக்கான்ட்டு எஸ்கேவா?
பிள்ளைக்காக பையன் சின்ன பையனத்துல சொல்லுவாங்க எல்லாம். எல்லாமே அது வந்து கெட்ட வார்த்தை இல்லை. எல்லா ஊர்லயும் சொல்லுவாங்க. எல்லா ஊர்லயும் தான் சொல்லுவாங்களா? இவரும் எல்லா ஊர்லயும் சொல்லுவாங்க தான் போட்டிருக்காங்க. ஐயோ வேலன் உண்மையாவே சொல்றீங்க. ஹாய் அக்கா.
நான்
ஹாய் தம்பி சுபாஷ். ஹாய் அக்கா. நான் ஒன்றும் தப்பா நினைக்கல அக்கா. அதை விடுங்க. ஓகே ஓகே வேலன், விட்டுருவோம் டாபிக்க. உங்க லைஃப் மத்தி யாரை பத்தி கேட்குற வினோத்? என்ன பத்தியா? அடி கேஷவ் பேர் வினோத் தான்டாடி.
அப்படியா?
அவங்க அப்பா பேரை சம்திங் I don't know. எதுக்கு கேஷவ் போட்டுருக்காங்க? அப்புறம் கேட்கலாம்.
சரி வினோத், நான் சொல்றதை கேளு. யார் கேட்டது இப்போ? லைஃப் நெக்ஸ்ட் ஜென்மம் இருக்கான்னு கேட்டது எஸ்கேவா?
எதை பத்தி? வேற யாரு? கண்டுபிடி. ஆனா எதுக்கு சம்மந்தம் அந்த டாபிக்?
எஸ்கே எதுக்கு சம்மந்தம் இல்லாம இந்த டாபிக் உனக்கு சொல்லு. ஆ?
நீ கேட்பல டாடி, அந்த மாதிரி போல இருக்கு. எஸ்கே இவங்க அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. அடுத்த ஜென்மத்த பத்தி ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. நான் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடுவேன். அது பெரிய ஒரு கடல் மாரி, அத டக்குன்னுலாம் பேசி முடிவுக்கு வர முடியாதுன்னு சொல்லி விட்டுருவேன்.
கடல் மாரின்னா ஆனா இருக்கு, எல்லாமே உண்மைதான். புரியுதா? ஆனா நம்புறவங்களுக்கு இருக்கு, நம்பாதவங்களுக்கு இல்ல.
ஹாய் பிரகாஷ்.
அவ்வளவுதான்.
2 பேரும்.
ரெண்டே லைன்.
இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது.
நம்ம இருக்கிறோம் இல்ல, நம்ம நமக்குன்ட்டு ஒரு உயிர்.
2 பேரோட லைஃபா? எஸ்கே தூங்க போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். காணோம் ஆளு.
எஸ்கே பாடி டெட் பாடி போ.
இல்ல இல்ல, தெரியலையே. கமெண்ட்ஸ் காணோம். இதோ பாரு.
இதோ கட்டுரையா.
எனக்கு எப்படின்னா, நமக்கு பிடிச்சிட்டு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதுக்காக சந்தோஷப்பட வேண்டியதுதான். இல்லாத ஒன்ன பத்தி அல்லது எதிர்பார்க்கிற ஒண்ணு நினைச்சு வருத்தப்படக்கூடாது. எஸ்கே எந்த ஊரு? அவரே சொல்லுவாரு, கேட்டுக்கோங்க. எந்த ஊருன்னு எனக்கும் தெரியல, கேளுங்க. அவர் எந்த ஊர் சொல்றாருன்னு எனக்கும் சரியா தெரியல.
ஜேகே இருக்கியா? நீ என்ன நினைக்கிற ஜேகே?
ஜேகே ஒரே பேச்சா போட்டாரு. இந்த ஜென்மமே எப்போ போய் தொலைவன்னு தெரியல.
என்னன்ட்டு?
இதை வேற அடுத்த ஜென்மத்தை ஈத்து விட்டு என்னைய கோத்து விடுறீங்க, நீங்க போங்கப்பா அந்தாண்டன்றாரு.
நம்ம எல்லாம் வேற பொம்மை இல்ல. எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன் என்னன்னா, நம்ம வந்து பொம்மை கிடையாது, அவ்வளவுதான். அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான். நம்மளுடைய நினைவுகள் அழிக்கப்பட்டு நம்ம மீண்டும் பிறப்போம்.
ஆமா சரவணன், கண்டிப்பா தூக்கம் ரொம்ப முக்கியம். மீண்டும் பிறப்பாயடா.
ம்.
பஞ்சாயத்து என்றால் 4 பேர் 4 விதமாகத்தான் பேசுவார்கள். மாம்சே எல்லாத்துக்குமே காரணமா.
என்னது?
வேலன், பட் மாமாவுமே எப்பயுமே.